துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி, பாக்யஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய இந்த சூரியன், புதன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களுமே உங்கள் ராசியிலேயே இருக்கக்கூடிய காரணத்தினால நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே சரி ஒரு கடுமையான முயற்சி, ஒரு கடுமையான உழைப்பை கொடுத்து தான் சாதிக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் இல்லை. எதுவுமே உங்களுக்கு ஒரு ஈஸியாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் உங்கள் ராசியிலேயே இருக்கக்கூடிய காரணத்தினால உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது ரொம்பவே சிறப்பாக இருக்குது. ஃபேமிலி நம்பர்ஸ் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டடாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது உங்கள் பெற்றோர்களாக இருக்கட்டும், உங்கள் லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், அல்லது உங்களுடைய குழந்தைகளாக இருக்கலாம். எல்லோருமே இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டடாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு குரு ஒரு அதிசாரமாக வந்திருக்கிறாரு. ஸோ தொழில் ரீதியாக ஏதாச்சும் ஒரு இடமாற்றங்கள் செய்கிறது, ஒரு இடமாற்றத்துக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு கடை நடத்திக்கிட்டு இருக்கவங்க ஒரு கடையை இடமாற்றி வைக்கலாம்னு நினைக்கிறேன், ஒரு கடையை ஆல்ட்ரேஷன் ஒர்க் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சிகளுக்கும் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். இந்த ராசியில் பிறந்த விஷாகம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களின் கனிவான கவனத்திற்கு கொஞ்சம் வண்டி வாகனங்களில் கவனமாக இருங்க. முன்கோபம் பிடிவாதத்தை குறைச்சிக்கோங்க. தேவையில்லாத ஒரு வீண் விரோதங்களை, பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த விசாகம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்து இந்த மாதத்தில் ஆல்ரெடி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா இல்லையா அப்படின்றத மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ மேலும் விவரங்களுக்கு ASTRO aadhiran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.